வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு peda, அதாவது doodh peda எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு 25 peda, ஒரு மீடியம் சைஸ் 25 peda செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். 2 cup milk powder, full cream milk பவுடர்னு கிடைக்கும் அது. ஒரு டின் கண்டென்ஸ்டு milk, அதாவது milk மேட்ன்ற பேரில் இருக்கும். அதில் லைட் வெர்ஷன் ஒன்று இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அது கிடைக்கலன்னா சாதா இது கூட யூஸ் பண்ணலாம். அது வந்து கிட்டத்தட்ட 400 கிராம் வெயிட்டு. 100 கிராம் வெண்ணெய், 2 டேபிள் ஸ்பூன் பால், அது போக ஒரு சிட்டிகை குங்குமப்பூ. இது தேவைப்பட்டா போடலாம், இது இல்லைன்னா கூட பரவாயில்ல. முதல்ல அந்த 2 டேபிள் ஸ்பூன் பாலை நான் மைக்ரோவேவ்ல ஒரு நிமிஷம் சூடாக்கி எடுத்திருக்கேன். மைக்ரோவேவ் இல்லைன்னா நீங்கள் சாதாரணமாக ஸ்டவ்ல கூட வச்சு சூடாக்கிட்டு அதில் அந்த குங்குமப்பூவை போட்டு ஒரு 10 நிமிஷம் அதை ஊற விட்டுருங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த குங்குமப்பூ பாலில் நல்லா ஊறி நல்லா மஞ்சள் நிறம் கொடுத்துருக்கோம். இதை நல்லா கலக்கி ரெடியாக தனியாக வச்சிருங்க. அடுத்து ஒரு பேனில் அந்த 100 கிராம் வெண்ணெய், இது வந்து உப்பு போடாத வெண்ணெய், அதை வந்து நல்லா உருக்கிக்கோங்க. நான் இப்போ வந்து ஒரு எலக்ட்ரிக் கடாய் யூஸ் பண்ணுறேன். இதில் வந்து மொத்தம் 10 பவர் செட்டிங் வைக்கலாம். அவுட் ஆஃப் 10 வந்து நான் இப்போ 1லேருந்து 2க்குள்ளே தான் வச்சிருக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு நீங்கள் மினிமமாக வைக்கணும். இப்போ நீங்கள் கேஸ் ஸ்டவ்லையோ இல்லைன்னா இண்டக்ஷன் ஸ்டவ்லையோ வைக்கிறதா இருந்தால் அதில் உள்ளதுலேயே மினிமம் எவ்வளோ வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா பட்டர் வந்து சீக்கிரம் வந்து உருகி கொதிக்க ஆரம்பிக்கக்கூடாது, உருக தான் செய்யணும். அதனால தான் நான் கிண்டி விட்டுட்டே இருக்கேன். அது கொதிக்காம உருகிறதுக்கு நான் கிண்டி கொடுத்துட்டே இருக்கேன். அது நல்லா உருகின உடனே அந்த 2 கப் milk பவுடர், பால் பவுடரை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அந்த பால் பவுடர் வந்து அந்த வெண்ணெயெல்லாம் நல்லா உறிஞ்சு உதிரியா வர்ற வரைக்கும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ஆகும். நல்லா அதை கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அது நல்லா கலந்துருச்சு. உங்களுக்கு வெண்ணெய் வெளியே தெரியாத அளவுக்கு எல்லாமே நல்லா இழுத்துக்குச்சு பால் பவுடர். இந்த டைம்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த ஒரு டின் கண்டென்ஸ்ட் milk, அதாவது 400 கிராம் milk மேடை இதுல சேர்க்க போறோம். எதனால நான் வந்து பவர் வந்து ரொம்ப குறைவா வைக்கணுன்றேன்னா பால் பவுடரும் சரி வெண்ணெய் milk மேட் எல்லாமே டக்குன்னு அடிப்பிடிச்சிரும், இல்லைன்னா தீஞ்சிரும். நீங்கள் ஒரு செகண்ட் கையை எடுத்தீங்கன்னாலும் கரிஞ்சிரும், அந்த ஸ்மெல் வந்துடும், டேஸ்ட் போயிடும். அதனால தான் பவரை வந்து நல்லா குறைவா வைக்க சொல்கிறேன். கேஸ் ஸ்டவ்ல வச்சிங்கன்னா உள்ளதுலேயே சிம்மில் வச்சு பண்ணுங்க. இதை ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இப்படி கலந்துட்டே இருந்தீங்கன்னா நல்லா இப்படி உருண்டு ஒரு மாவு வந்துடும். அதில் நம்ம ஏற்கனவே ஊற வச்சிருந்த குங்குமப்பூ பாலையும் சேர்த்து திரும்ப ஒருக்கா கிண்டி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி கெட்டியாக வர்ற மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் கிண்டாதீங்க, அதுக்கப்புறம் அது ரொம்ப இறுகிட்டாலும் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இல்லையா, அந்த மாதிரி சாஃப்டா இப்படி உருட்டும் போது நல்லா ரெண்டு வரணும். இப்போ இதை தனியாக வெளியே எடுத்து வச்சுக்கோங்க. இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஏன்னா இது இப்போ ரொம்ப சூடாக இருக்கும். இந்த சூட்டோட நம்மளால உருட்ட முடியாது, கை ரொம்ப சூடாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஆறிடுச்சுதுன்னா நம்மளுக்கு கை வைக்க வசதியா இருக்கும். அதே நேரம் ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. ரொம்ப ஆறிடுச்சுனாலும் உருண்டை பிடிக்க வராது, உடஞ்சி உடஞ்சி போகும். இதுல ஒரு 5 நிமிஷம் 7 நிமிஷம் ஆனதுக்கு அப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா சூடாதான் இருக்கு, ஆனா கையை வைக்க முடியுது. கொஞ்சம் இளம் சூடாக இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் வந்து ஒரு சின்ன உருண்டை அளவுக்கு மாவு எடுத்து நல்லா உருட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் வர மாதிரி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நடுவில் லேசாக தட்டி விட்டுட்டிங்கன்னா இந்த பேடா ரெடி. இதை நீங்கள் இப்படியே சர்வ் பண்ணலாம். இல்லை இந்த கடையில் கிடைக்கிற மாதிரி நடுவில் ஒரு சின்ன ஹோல் பஞ்ச் பண்ணி இப்படி எடுத்தாலும் ஓகே தான், எப்படினாலும் சரி. இப்போ இதே மாதிரி மிச்ச மாவையும் ஃபுல்லாக தட்டி எடுத்துட்டிங்கன்னா doodh peda ரெடி. இதுக்கு மேலே ஒரு பிஸ்தா பருப்போ இல்லைன்னா முந்திரி பருப்போ இல்லைன்னா ஒரு கிஸ்மிஸோ ஏதாவது ஒன்று மேலே அலங்கரிக்க வச்சிங்கன்னா இன்னும் பார்வைக்கு அழகாக இருக்கும். இது வந்து தீபாவளி மற்ற விசேஷங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரதானமாக எல்லாரும் வாங்கி விரும்பி சாப்பிடக்கூடிய ஒன்று. இது உங்கள் வீட்லேயே செஞ்சு பாருங்க, உங்களுக்கு நிச்சயம் பிடிக்கும். நன்றி.